பஜ்ஜி செய்கிறது எப்படின்னு பாருங்கள். முதல்ல மாவு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது வாழைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு ப்ரெட்டு, அப்புறம் கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் வந்து 3 பஜ்ஜி போட்டேங்க. வாழைக்காய், கத்திரிக்காய், ப்ரெட்டு மூணும் சேர்ந்த பஜ்ஜி. மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி கிட்ட ரெடியாக வச்சுக்கிட்டு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு அப்புறம் போடணும். கடையில் கண்ட கண்ட எண்ணெயில் போடுறாங்க. நம்ம வீட்டிலனா ஏதாவது ஒரே எண்ணெயாக யூஸ் பண்ணணும், அதுதான் உடம்புக்கு ஆரோக்கியம். அதனால் பஜ்ஜினா வீட்டிலே போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது எண்ணெய் தயவு செஞ்சு எந்த கண்ட எண்ணெயும் யூஸ் பண்ணாதீங்க. கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் உடம்புக்கு நல்லது. நான் விளம்பரத்துக்காகலாம் பேசலை. சாப்பிட்ணுன்னா கடலை எண்ணெய் தாளித்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. அதுதான் ஹார்ட்டுக்கெலாம் நல்லது கடலை எண்ணெய், வேர்க்கடலை எண்ணெய். செக்கு எண்ணெய் வாங்கி முடிஞ்சால் செக்கு எண்ணெயில் செஞ்சு சாப்பிடுங்க. எந்த எண்ணெய் பலகாரமும் உடம்புக்கு எதுவுமே ஆகாது. அதேமாரி மாவு வந்து பஜ்ஜி மாவு, வெறும் பஜ்ஜி மாவு மட்டும் போடக்கூடாது அதில். ஏன்னா குட் பாய்சன் ஆகும் வயிறு, அப்படியே அந்த எண்ணெய் எகுத்தாப்பில் இருக்கும் ஒரு மாதிரி. அதனால் அந்த மாவு கரைக்கும் போது என்ன பண்ணணும்னா, கொஞ்சோண்டு கோதுமை மாவு, கொஞ்சம் வந்து பச்சரிசி மாவு வச்சுருப்போம் பாருங்கள், வீட்டில் இருக்கும் அந்த அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கினிங்கன்னா எண்ணெயே இழுக்காது. அந்த அரிசி மாவு, அந்த கோதுமை மாவு, கொஞ்சம் பச்சை மாவு, பச்சை மாவு கொஞ்சம் போட்டால் போதும். ஃபுல்லாகவும் பச்சை மாவே போட்டு போட்டிங்கனாக்கா அந்த கடலை மாவு போய் வயிற்றுக்கு சிலருக்கு ஒத்துக்காது. அதனால் நீங்கள் வந்து நான் சொன்ன மாரி அந்த 3 மாவு கொஞ்சம் கலந்து, அது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கும், உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு மாவு கரைச்சிக்கினாங்கனாக்கா நல்லா சூப்பராக செஞ்சு பஜ்ஜி வீட்டிலே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். கண்ட எண்ணெய் இல்லாமல், ஆயில் இல்லாமல் நம்ம வீட்டிலே கடலை எண்ணெயில் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ஆரோக்கியம், வயிற்றுக்கு நல்லது. கடையிலலாம் வாங்கி சாப்பிட்டிங்கனாக்கா உடம்பு ரொம்ப கெடுதல். கத்திரிக்காய் பஜ்ஜி பாருங்கள், சூப்பராக இருக்குது.
கத்திரிக்காய் பஜ்ஜி, ப்ரெட்டு, அடுத்தது வாழைக்காய் பஜ்ஜி. இது மூணுமே செஞ்சால் எங்கள் வீட்டில் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. அதுக்கு வந்து தொட்டுக்க வந்து சாஸு, டொமேட்டோ சாஸ் தான். அதுக்கு இதுக்கு நல்லா மேட்சாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா வேணுன்றவங்க வந்து சாஸு இல்லை அப்படின்னாக்கா சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி உடச்ச கடல போட்டு தேங்காய் சட்னி போட்டு அது காஞ்ச மிளகா போட்டு அரைக்கணும் அந்த சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு. பச்சை மிளகா போட்டால் பச்சை வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். காஞ்ச சட்னி காஞ்ச மிளகா போட்டு தேங்காய் போட்டு உடச்ச கடல போட்டு சட்னி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு.